வணக்கம் மக்களே, வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு ஒரு எட்டு சீட் வண்டிங்க, டாடா சுமோ கிராண்டு. இந்த வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். ஸோ இந்த ரேட்டுக்கு ஒரு பெரிய வண்டி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த வண்டி வாங்கினாலும் உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் டீசல் உங்களுக்கு ஃப்ரீயாக போடுவாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற வண்டி. இந்த வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். ஸோ இந்த லோ பட்ஜெட் வேலையில உங்களுக்கு இந்த குவாலிட்டிக்கு எங்கேயுமே கிடைக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. பத்து லிட்டர் டீசல் ஃப்ரீயாக போட்டு கொடுப்பாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் வந்திருக்கோம். அப்படியே பாருங்களேன், கார் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கார் மேலே இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five seater, seven seater, nine seater எல்லாமே இருக்குங்க. ஏ டு ஜெட் எல்லா வண்டியுமே இருக்குது. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஏ ஒன் கார்ஸோட ஓனர் இருக்கார், அவர் கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க சார், இப்போ நியூ இயர் வருது, என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் வச்சிருக்கீங்க? ஏன்னா நிறைய பேர் இப்போ இந்த நியூ இயர் கார் எடுக்கலாம்னு நினைப்பாங்க லோ பட்ஜெட்டில். ஸோ சொல்லுங்க, இப்போ எப்படி இருக்கு, என்ன ரேட்லாம் இருக்கு, என்ன கண்டிஷனில் இருக்கு?
நேயர்கள் அனைவருக்கும் முதற்கண் நியூ நம்ம ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அதோட நம்ம car factory பாலமுருகன் அவருக்கு சிறப்பாக இந்த வருஷம் அமையறதுக்கு இறைவனோட அருளால அது ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
Thanks sir. எல்லாம்
நம்ம கிட்ட நம்மளது பார்த்தீங்கன்னா ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ், நம்மளது வந்து அந்த பேரில் இருக்கிற மாதிரி ஏ ஒன் அப்படின்றத வந்து என்றைக்குமே மெயின்டைன் பண்ணுன்றதுக்கோசரமே வந்து நம்ம கிட்ட குவாலிட்டி கார்ஸ் மட்டும்தான் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளே இருக்கும். எல்லாரும் லோ பட்ஜெட்டு, ஒவ்வொருத்தரோட ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைல் வந்து குவாலிட்டி குவாலிட்டி தான் நம்மளோட தாரக மந்திரமே வந்து வந்து குவாலிட்டின்றது தான். அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கார்ஸ்லேயும் வந்து எந்த ஒரு காரும் சின்ன ஒர்க் இருந்தாலையும் அந்த ஒர்க்கை செஞ்சுட்டு தான் கஸ்டமருக்கு வந்து வண்டி நாங்கள் சேல் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களோட இது பார்த்தீங்கன்னா பிராண்ட் நேம்ன்ற மாதிரி இந்த நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா கூட அதில் கூட எங்கள் எல்லாமே நம்பர் பிளேட், எங்கள் கம்பெனியோட நம்பர் பிளேட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் எங்களுடைய மோனோகிராம் இருக்கும். அந்த மாதிரி வந்து ப்ரொஜெக்டர் மாதிரி பார்த்துருப்போம். இப்போ இந்த நியூ இயருக்கு ஆஃபராக பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கோம். மாடல் மாறுதுன்றனால எல்லாமே வந்து ரேட் வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு வண்டிலையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாற்பது டு ஐம்பதாயிரம் ரூபாய் மினிமம் வந்து நாற்பது டு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ரிவைஸ் ஆயிருக்கு, குறைஞ்சிருக்குது பழைய ரேட்டோட வந்து. இந்த நியூ இயருக்கு வந்து இந்த டென் டேஸில் வந்து அதாவது பொங்கலுக்கு எல்லார் வீட்லேயும் பட்ஜெட்ல நல்ல கார் நிற்கணுன்றது என்னோட விருப்பம். அதாவது கொடுக்குற கார் வந்து ஏதோ ஒரு கார் கொடுத்தோன்றது விஷயம் இல்லை. கார் எங்ககிட்ட இருந்து கார் வாங்குறவங்களுக்கு வண்டி வாங்கினா ஆறு மாதம் குறைஞ்சது வருஷம் பக்கம் போகக்கூடாது. இன்க்ளூடிங் ஆயில் சர்வீஸ் கூட செஞ்சு வச்சிருப்போம். வண்டிங்களை எல்லா வேலையும் செஞ்சு தான் நிற்கும். எடுத்துட்டு போனாங்கன்னா ஷோரூம் வண்டி மாதிரி வண்டி வச்சுக்கலாம். வாங்கின உடனே ஒர்க் ஷாப் போகணும், அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும் அப்படின்றது எங்ககிட்ட கிடையாது. அந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி தான் இருக்கும். நிறைய வண்டி இருக்குது, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோன்ஸ் வேணும்னாலையும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் எல்லா வண்டிக்கும் லோன்ஸ் பண்ணி தரோம். மேக்ஸிமம் சிபில் மட்டும் கரெக்டாக இருந்தால் eighty to ninety percentage loan வந்து எங்களால் பண்ணி தர முடியுன்றது இந்த விஷயத்தில் உங்களை எல்லாருக்கும் இதுதான். நியூ இயர் ஆஃபராக பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து இந்த பொங்கலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வண்டி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பத்து லிட்டர் டீசலோ பெட்ரோலோ வந்து நாங்கள் வந்து வண்டி எடுக்கிறவங்களுக்கு நம்ம இவர் car factory இது மூலிமா வந்தோம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து DO அமௌண்ட்டும் நாங்கள் ஃப்ரீ பண்ணி தரோம். ப்ளஸ் வந்து இதுவும் ஃப்ரீ பண்ணி தரோம். டிஓவுக்கு நாங்களே வந்து பணம் போட்டு உங்கள் பேரில் மாற்றி கொடுத்துட்றோம்.
நேம் name transfer ஃப்ரீயாக பண்ணி தந்துடுவீங்க.
அதுக்கு வந்து free name transfer free, உங்கள் பேரில் மாற்றி தரது ஃப்ரீ. ப்ளஸ் வண்டி எடுக்கும்போது பத்து லிட்டர் டீசல் இருந்தாலும் டீசல், பெட்ரோல் இருந்தால் பெட்ரோல். இது வந்து ஜனவரி ஃபிஃப்டீன் வரைக்கும் வந்து இந்த ஆஃபர் வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
பொங்கல் வரைக்கும் பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
பொங்கல் வரைக்கும் பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது சார்.
ஸோ பொங்கல் வரைக்கும் எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா மினிமம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் ரேட்டு குறைச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவீங்க. ஃபியூயல் பெட்ரோலோ டீசலோ பத்து லிட்டர் பண்ணி கொடுத்துருவீங்க.
எதாக இருந்தாலும் பத்து லிட்டர்
அதே மாதிரி லோனும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
ஓகே சார், இப்போ கரண்ட்டில் வந்து நிறைய பேர் செவன் சீட்டர் ஃபைவ் சீட்டர் கேட்குறாங்க. அதிகமாக செவன் சீட்டர் நைன் சீட்டர் கேட்குறாங்க.
ஆமாங்க.
பெரிய வண்டியில் என்னென்ன வண்டி இருக்கு இப்போ?
இப்போ பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குவாலிஸ் இருக்குது லோ பட்ஜெட்டில். அப்புறம் வந்து ஜைலோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுமோ கிராண்ட் இருக்குது, விக்டா சுமோ விக்டா இருக்குது. அப்புறம் டி டியூவி த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, சவர்லெட் என்ஜாய் இருக்குது, அப்புறம் வந்து தவேரா இருக்குது. இப்போ வந்து இன்னொரு வண்டி இப்போ இனோவா வந்துக்கிட்டு இருக்குது வண்டி. எல்லா வண்டியுமே வந்து செவன் சீட்டரில் மேக்ஸிமம் இருக்குது. பொலேரோவும் இதுவும் இப்போ வண்டி வந்துட்டு இருக்குது.
ஓகே சார், நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுங்க.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா krishnagiri Krishnagiri tollgate sir.
krishnagiri யில் நம்ம location எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுங்க.
Krishnagiri டோல்கேட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஒரு இரநூறு மீட்ரு ச பஸ் ஸ்டாண்டு போகிற சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா நம்ம லொக்கேஷனுக்கு வந்து வந்துடலாம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஹைவேல இப்படி வரும்போது லெஃப்ட் பார்த்துட்டு வந்தீங்கனாலே நம்ம வண்டிங்க எல்லாமே நம்ம ஷெட்டு வந்து பார்த்துக்கலாம் சார்.
அதாவது krishnagiri டோல்லேருந்து krishnagiri போகும்போது லெஃப்ட் சைட்லேயே இருக்குது,
ஆமாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற சர்வீஸ் ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது.
சர்வீஸ் ரோட்லேயே இருக்குது. சரி ஓகே சார், நம்ம வீடியோவில் பார்த்துலாம் என்ன வண்டின்னு போட்டலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நான் இந்த சேனல் மூலியமாக தான் வந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஓவும் ஃப்ரீ தான். ப்ளஸ்ஸு இந்த diesel or petrol amount free.
So மக்களே, இந்த பொங்கலுக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு கார் வாங்கலாம். லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் வாங்கலாம். ஸோ நீங்கள் ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸில் கார் வாங்கினீங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எங்கேயுமே எந்த மெக்கானிக்ஸாகவும் போக தேவையில்ல. வண்டியை வாங்கி நீ அப்படியே ஓட்டலாம். ஏ டு ஜெட்டுங்க. ஒரு சின்ன டயர்ஸு பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்லேருந்து எல்லாமே அவங்க ரெடி பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு குவாலிட்டியாக நீங்கள் கார் வேணும், ஸோ நம்மளால புது வண்டி வாங்க முடியல, ஒரு பழைய வண்டியை வந்து குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக கிளம்பி ஏ ஒன் காஸ்ட்டாக வந்துடலாம். So A one fast cars பொறுத்த வரைக்கும் அவங்க லொக்கேஷன் ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. ரொம்ப கிரிட்டிக்கலான ரூட்டே கிடையாது. நீங்கள் டோல்லேருந்து அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, krishnagiri ரோட்டில் அப்படியே சர்வீஸ் ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முன்னாடி krishnagiri ன்னு ஒரு போர்டு இருக்குது. அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு நம்ம ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா Indian oil petrol bunk, J P Indian oil petrol bunk, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் இருக்குது. ஸோ இந்த பொங்கலுக்கு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கார் வாங்கலாம். கண்டிப்பாக வாங்க, உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே நல்ல குவாலிட்டியான கார் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோவிலே பார்த்தீங்கன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து பதினொரு மணிக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் மேக்ஸிமம் காலைல ஒரு பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்கெல்லாம் கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்க மக்களே, நான் வந்து வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டிங்க, ஏழு சீட்டு வண்டி. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு இவ்வளோ பெரிய வண்டி எங்கேயுமே கிடைக்காது.
இந்த ரேட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு புதுசாக போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டயர்ஸ்னாலுமே புதுசு. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி சூப்பராக இருக்குது. இந்த ரேட்டுக்கு இந்த கண்டிஷனில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. டாடா சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செவன் சீட்டர். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. ஒரு பதினாலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோங்க, நாலுமே பவர் விண்டோ இருக்குது. அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும். சூப்பரான வண்டி. சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க. தெளிவான வண்டி, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ரேட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செம்ம வண்டிங்க. அருமையான மைலேஜ் கொடுக்கும். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜுங்க. நீங்கள் லாங்லேலாம் போனீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த வண்டி செம்ம மைலேஜ் கொடுக்கும், செலவு வைக்காது. வண்டியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஃபோர்டு ஃபிகோ டிடிசிஏ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero four fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. ஹேட்ச்பேக் டைப் வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க. உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டு பவர் விண்டோ இருக்குது. சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாங்க. தெளிவான வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. லாங் டிரைவ் போகிறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். நல்ல மைலேஜ். ஃபோர்டு ஃபிகோ அப்படின்னாலே மைலேஜ் மைலேஜ் மைலேஜ், செம மைலேஜ் கொடுக்குங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா உங்களுக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. வேறு லெவல் மைலேஜ் கொடுக்கும். ஒரு பைக் வாங்குற விலையில் இந்த காரை வாங்கிடலாம் நீங்கள். வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பைக் வாங்குற காஸ்ட்டுக்கு இந்த கார் வாங்கிடலாம். அஞ்சு பேர் போகலாம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ். லோக்கல் யூஸுக்கு ஒரு அருமையான வண்டிங்க. நீங்கள் பக்கத்தில் போயிட்டு வர்றதுக்கு, ஆஃபீஸ் போயிட்டு வர்றதுக்கு, டெய்லி ரொட்டீனுக்கு அருமையான வண்டி. செலவு வைக்காது. ஒரு பைக்குக்கு என்ன செலவுதோ அந்த செலவு தான் ஆகும். நல்ல வண்டி. ஸோ டாட்டா நானோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. எல்எக்ஸ் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு, ஃபியல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. உள்ள சீட் கவர் போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ நானோ அப்படிங்கிற போது ஒரு பைக் மாதிரி தாங்க உங்களுக்கு, செலவு வைக்காது. அதே மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் போகலாம். உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ லோக்கல் யூஸுக்கு நல்லா செட் ஆகும். ஸோ தெளிவான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம krishnagiriயில் தான் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
என்னடா அந்த வண்டியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஃபோர்டு ஃபிகோ போட்டிருந்தோம். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பட்ஜெட்டுக்கு போட்டிருந்தோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான வண்டிங்க, எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வண்டி நல்லா இருக்குங்க, அருமையான வண்டி. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டிங்க. ஃபோர்டு ஃபிகோ டிடிசி என்ஜின், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. உங்களுக்கு நல்லா இருக்குங்க, நல்ல வண்டி. உங்களுக்கு இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி, நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஹேட்ச்பேக் டைப் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவு வைக்காது. ஸோ லோ பட்ஜெட்டுங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்ன வண்டின்னு பார்க்குறீங்களா? சும்மா பெரிய வண்டிங்க. உள்ள எட்டு பேர் உட்காரலாம். சைலோ அப்படிங்கிற போது லோக்கல் லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே செம வண்டிங்க. எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு செமையான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ ஃபோர் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் ஜீரோ சிக்ஸு, ஃபிஎல் டீசலுங்க. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். இ ஃபோர் வேரியண்ட்டு, பெரிய வண்டி. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது. நாலுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் இருக்குது. உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துருங்க. தலைக்கு மேலே ஏசி வந்துடும் உங்களுக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பெரிய வண்டி. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க. தெளிவான வண்டி. ஸோ வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய வண்டி, சைலோ லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியில் வேணுங்கிறவங்களுக்கு இந்த வண்டி நல்ல சாய்ஸாக இருக்கும். நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வெளியூர் போகிறதுக்கெலாம் பயங்கர ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே செம்ம வண்டிங்க. நல்ல வண்டி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செம்ம வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம், தெறிக்க விடலாம். அந்த வண்டியெல்லாம் வாங்கினா வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜும் பதினெட்டு கிலோமீட்டர் கிடைக்கும். செலவுமே வைக்காதுங்க. ஒரு பைக்குக்கு என்ன செலவு வைக்குமோ அந்த மாதிரி வண்டி இது. மாருதி ஆல்டோ கே டென்னுங்க, விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாமல் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. அந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பத்து.
ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு டயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டி ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே செம்மையான வண்டி. லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். நல்ல மைலேஜ் கொடுக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவு வைக்காதுங்க. தெளிவான வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ விக்டாங்க. வண்டி சூப்பராக இருக்குது. சிஎக்ஸ் வேரியண்ட்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் உட்காரலாம். பெரிய வண்டி டாடா சுமோ அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் ஐம்பத்தி ரெண்டு, ஃபியல் டீசல், இன்சூரன்ஸ் லைஃப்பில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். பெரிய வண்டி. ஸோ டாடா சுமோ அப்படின்னாலே பெரிய வண்டி தான். ஏழு எட்டு ஒம்பது அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் உட்காரலாம். ஒம்பது பேர் வரைக்குமே இந்த வண்டியில் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்திங்கன்னா உட்காரலாம். ஸோ நல்லா இருக்குங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ டாடா சுமோ அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம், லோக்கலுக்கு யூஸ் பண்ணலாம், லாங் டிரைவ் யூஸ் பண்ணலாம். சூப்பரான வண்டிங்க, செலவு வைக்காது. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா போல்டுங்க. போல்டுனாலே நல்ல ஒரு போல்டான வண்டிங்க. வண்டியை பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு சேஃப்டியான வண்டி. இந்த வண்டியுமே மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுங்க. செம்ம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியுமே என்ஜின் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key இருக்குது. சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். தெளிவான வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. ஸோ பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்லா இருக்குங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். சூப்பரான வண்டி, சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும் உங்களுக்கு.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோங்க. ஜெட்டெக்ஸ் சைஸ் செம்மையாக இருக்குங்க. அருமையான வண்டிங்க. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். செலிரியோ அப்படிங்கிற போது உங்களுக்கு சூப்பரான வண்டிங்க. சின்னதாக இருக்கும், அஞ்சு பேர் உட்காரலாம். லாங் டிரைவ் போகிறதுக்கு லோக்கல் யூஸுக்கு செம்ம வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. அந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பஸ் லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனருங்க, அதாங்க மெயின், ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபது ஃபிஎல் பெட்ரோல். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டியை நீங்கள் வாங்கி எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. தெளிவான வண்டிங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியெல்லாம் வாங்கினீங்கன்னா செம்ம ஒர்த்தாக இருக்கும். ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஒரு அஞ்சு பேர் உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. ஸோ வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டிங்க மாருதி ஆல்டோ. ஸோ ஆல்டோ அப்படிங்கிற போது பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் உட்காரலாம். லேடிஸுங்க ஓட்டி போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். ஒரு பைக் மாதிரி உங்களுக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் பெட்ரோல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா A C, power steering, seat cover வந்துடும். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க.